ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு உன்னை கூப்பிட்டு பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 12 முறை சொல்லிவிடு. உன்னுடைய உள்ளங்கையில் இதை மட்டும் எழுதி 12 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை கூப்பிட்டு பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதுவரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதனை செய்கிறாயோ, உன்னுடைய ஆழ்மனம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், அவர்கள் என்னில் எதுவாக இருந்தாலும் அவர்கள் குறையை நீக்கி அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் உயிரான உறவு இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உன் உயிரான உறவு இன்னும் 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதனால் வரை உங்களுக்குள் இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து போ. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கைக்கு அணிவேராக நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் செய். உன்னுடைய இடது உள்ளங்கையில் இந்த முத்திரையை வரைந்து you and me என்று எழுதி 12 முறை இந்த முத்திரையை பார்த்து you and me என்று சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து 24 மணி நேரத்தில் பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.